அரசியல் கட்சிகளின் பொதுக்கூட்டங்கள், சாலை ஊர்வலத்துக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தது தமிழக அரசு. வங்கதேசத்தில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் கட்டடங்கள் இடிந்து விழுந்து ஆறு பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல். பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தாமல் அரசு ஊழியர்களுக்கு துரோகம் செய்த திமுக அரசுக்கு மன்னிப்பே கிடைக்காது என அன்புமணி காட்டம். வங்கக்கடலில் நாளை உருவாகிறது காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழகத்தில் இருபத்தி நான்காம் தேதி வரை கனமழை பெய்யும் என வானிலை நடுவம் எச்சரிக்கை. தென்காசி மாவட்டத்துடன் இருந்த பனிரெண்டு ஊராட்சிகளை தூத்துக்குடி மாவட்டத்துடன் இணைத்ததற்கு அப்பகுதி மக்கள் வரவேற்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் சக்கரவநல்லூர் அருகே பாலாற்றில் மணல் குவாரி அமைக்க அனுமதி கோரி மணல் சரக்குந்து உரிமையாளர்கள் போராட்டம். கோவை மதுரை பெருநகர தொடர்வண்டி திட்டங்களுக்கு அனுமதி அளிக்க வேண்டுமென நடுவண் அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். விருத்தாசலம் அருகே எடசித்தூரில் கூரை வீட்டில் தீ விபத்து. குறி சொல்லி வந்த மாற்றுத்திறனாளி வீட்டோடு எரிந்து பரிதாபமாக உயிரிழப்பு. வேலூர் மாவட்டம் மொரசப்பள்ளியில் முறையாக குடிநீர் விநியோகிக்கப்படாததை கண்டித்து காலி குடங்களுடன் பெண்கள் சாலை மறியல். நெல் கொள்முதல் ஈரப்பதத்தை உயர்த்தாத நடுவண் அரசை கண்டித்து தஞ்சை மாவட்டம் அம்மாப்பேட்டையில் விவசாயிகள் ஆர்ப்பாட்டம்.